நம்முடைய ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணிய தலமாக காசி கருதப்படுகிறது. அதன் புனிதம் பற்றியும் கங்கையின் புனிதம் பற்றியும் நிறைய நிறைய கேட்டிருப்போம். சில தலங்களுக்கென தனித்துவங்கள் உண்டு. அதேபோல் காசிக்கு ஐந்து அதிசயங்களை சொல்வார்கள். காசியில் கருடன் பறப்பதில்லை, பல்லி ஒலிப்பதில்லை, மாடு முட்டுவதில்லை, பூக்கள் மணப்பதில்லை, எரிக்கப்படும் பிணங்கள் நாறுவதில்லை. இந்த அதிசயங்களில் காசியில் கருடன் பறக்காமைக்கும் பல்லி ஒலிக்காமைக்கும் காரணம் என்ன தெரியுமா? இதற்கான வரலாற்று கதையை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ராவணனை வதம் செய்த பின் சேதுவில் சிவபூஜை செய்ய நினைத்தார் இராமபிரான். காசிக்கு சென்று சிவலிங்கம் ஒன்று கொண்டு வருமாறு அனுமனுக்கு கட்டளையிட்டார். அனுமன் காசிக்கு சென்றார். அங்கு எங்கு பார்த்தாலும் சிவலிங்கங்கள் இருந்தன. அந்த லிங்கங்களில் எந்த லிங்கம் சுயம்புலிங்கம் என்று புரியாமல் தடுமாறினார் அனுமன். அந்த நேரத்தில் அவருக்கு துணை செய்ய நினைத்தார் மகாவிஷ்ணு. விஷ்ணுவின் அருளால் அவருடைய வாகனமான கருடன் ஒன்று பறந்து வந்தது. ஒரு குறிப்பிட்ட லிங்கத்துக்கு மேல் வட்டம் அடித்தது. பல்லியும் அதே நேரத்தில் நல்லுரை சொல்வது போல ஒலித்தது. இந்த இரண்டு குறிப்புகளையும் புரிந்து கொண்ட அனுமன் அந்த லிங்கம்தான் சுயம்புலிங்கம் என்று உணர்ந்து அச்சிவலிங்கத்தை பெயர்த்து எடுத்துக்கொண்டு தெற்கு நோக்கி பறக்கலானார். காசிக்கு காவல் தெய்வம் பைரவர். எட்டு பைரவர்கள் காசி நகரின் எட்டு திசைகளிலிருந்து காவல் செய்வதாக ஐதீகம். சிவலிங்கத்துடன் வந்த அனுமனை தடுத்த பைரவர், என்னுடைய அனுமதி இல்லாமல் காசியில் இருக்கும் லிங்கத்தை நீ எப்படி பெயர்த்து செல்லலாம் என்று கேட்டார். அனுமன் பைரவரை பற்றி சற்றும் கவலைப்படாமல், என் தெய்வமான ராமபிரானின் உத்தரவு, அதனால் லிங்கத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறேன் என்று சொன்னார். அனுமனின் பதிலில் திருப்தி அடையாத பைரவர் அனுமனுடன் சண்டையிட்டார். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாமல் அந்த போர் அமைந்தது. அவர்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொள்வதை கண்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் கவலையில் ஆழ்ந்தார்கள். அவர்களுள் சிலர் காசி நகரை நோக்கி விரைந்தார்கள். கால பைரவரை வணங்கினார்கள். சுவாமி, உலக நன்மைக்காக இந்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு தென்னாடு போக அனுமனுக்கு அனுமதி தர வேண்டும். ஸ்ரீ ராமபிரான் இந்த லிங்கத்துக்கு பூஜை செய்வதற்காக சேதுவில் காத்திருக்கிறார். எனவே அனுமனை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கினார் பைரவர். மனசாந்தி அடைந்தார். சிவலிங்கத்தை கொண்டு போக அனுமதித்தார். அனுமனுக்கு சரியான லிங்கத்தை அடையாளம் காட்டியது கருடனும் பல்லியும். அனுமனுக்கு துணை புரிந்த கருடன் இனிமேல் காசி நகர எல்லைக்குள் பறக்கக்கூடாது என்றும் காசியில் பல்லிகள் இருந்தாலும் அவை ஒலிக்கக்கூடாது என்றும் சாபமிட்டார் பைரவர். பைரவரின் கட்டளைப்படிதான் காசியில் அன்று முதல் இன்று வரை கருடன் பறப்பதில்லை, பல்லி ஒலிப்பதில்லை. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.